ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தசோபனிஷத்கள் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. அரைஸ் அவைக், எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள் என்று விவேகானந்தர் எல்லோரையும் தட்டி எழுப்பி ராமகிருஷ்ணா மிஷனுக்கு மோட்டோவாக லட்சியவாசமாக வைத்தது கடோபனிஷத்தில் வருகிற மந்திரம்தான். இப்போது நிறைய மேற்கோள் காட்டப்படும் அநேக வாசகங்கள் இந்த உபனிஷத்தில் வருகிறவையே. உதாரணமாக, படிப்பாலோ மேதாவித்தனத்தாலோ ஆத்மாவை அடைய முடியாது, நாயமாத்மா என்கிற மந்திரம். ஜீவன் என்ற தேர்க்காரனுக்கு சரீரம் தேர், புத்தி சாரதி, மனஸ் கடிவாளம், இந்திரியங்கள் குதிரைகள் என்ற விஷயம். ஹிருதய குகையில் பரமபுருஷன் அங்குஷ்ட, அதாவது கட்டை விரல் பிரமாணமாக ஜோதி ரூபத்தில் இருக்கிறான் என்கிற சமாச்சாரம். தீபாராதனை செய்கிற போது சொல்லும் நதத்ர சூர்யோபாதி மந்திரம். இதனுடைய பொருள், பரமாத்மாவின் சன்னிதானத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், அக்னி எல்லாமே ஒளிமழுங்கி விடுகின்றன. அவனால் தான் இவற்றுக்கெல்லாம் பிரகாசமாதலால் இவற்றால் அவனை விளக்கி காட்ட முடியாது என்று அர்த்தம். நம் அறிவெல்லாம் அந்த பேரறிவிலிருந்தே உண்டானதால் இந்த நம் சிற்றறிவால் அவனை விளக்க முடியாது. பிற்பாடு கீதையிலும் பகவான் சொல்லும் சம்சாரம் என்ற தலைகீழ் அஸ்வத்த விருட்சத்தை பற்றிய பிரஸ்தாபம், ஹிருதயத்தில் குடிகொண்டுள்ள ஆசைகளை எல்லாம் ஒழித்து விட்டால் இங்கேயே மனிதன் அமிர்தமாகி பிரம்மத்தை அனுபவிக்கிறான் என்கிற விஷயம். இப்படி அநேக சமாச்சாரங்கள் இன்று கோட் பண்ணப்படுவதெல்லாம் கடோபனிஷத்தில் வருபவைதான். கடோபனிஷத்துக்கு அப்புறம் வரும் பிரஷ்னோபனிஷத், முண்டகோபனிஷத், மாண்டூக்யோபனிஷத் ஆகிய மூன்றும் அதர்வ வேதத்தைச் சேர்ந்தவை. பிரஷ்னம் என்றால் கேள்வி. பிரஜைகள் உற்பத்தியானது எப்படி? அவர்களை ரட்சிக்கிற தேவர்கள் யார்? பிராணன் எப்படி சரீரத்தில் வந்து இயங்குகிறது? விழிப்பு, தூக்கம், ஸ்வப்னம் என்கிற நிலைகளை பற்றின உண்மை என்ன? ஓங்கார உபாசனையின் பிரயோஜனம் என்ன? பரமபுருஷனுக்கும் ஜீவனுக்கும் என்ன சம்பந்தம் என்கிற 6 பிரச்சனைகளுக்கு விடை சொல்வதால் இந்த உபனிஷத்துக்கு இப்படி பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
முண்டகம் என்றால் தலையை மொட்டை அடித்துக் கொள்வது. சந்நியாசிகள் மாதிரியான பரம பக்குவமான வைராக்கியசாலிகளே அபியசிப்பதற்கு அதிகாரம் பெற்ற உபனிஷத்துக்கு முண்டகோபனிஷத் என்று பெயர் இருக்கிறது. அக்ஷர பிரம்மத்தை பற்றி சொல்கிற உபனிஷத் இது. அழிவில்லாதது எதுவோ அதுவே அக்ஷரம். அக்ஷரம் என்றால் ஒலி என்ற அர்த்தமும் இருக்கிறது. பஞ்சாட்சரம் அஷ்டாட்சரம் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? இந்த ஒலிகளுக்கெல்லாம் மூலமான அக்ஷரம்தான் பிரணவம் எனும் ஓம்காரம். அக்ஷர பிரம்மம் என்ற லட்சியத்தில் சேர்வதற்கு அக்ஷரமான பிரணவம் விசேஷ சாதனமாக இருக்கிறது. ஓம்கார வில்லில் ஆத்மா என்ற அம்பை பூட்டி கொஞ்சம் கூட கலக்கமில்லாமல் பிரம்மம் என்ற குறியில் அடித்து ஒன்றாக்கி விட வேண்டும் என்று இந்த உபனிஷத் சொல்கிறது. ஜீவாத்மா பரமாத்மா இரண்டையும் சரீரம் என்கிற ஒரே பிப்பல மரத்தில் இருக்கிற இரண்டு பட்சிகளாகவும், அவற்றில் ஜீவாத்ம பட்சி மட்டும் பழத்தை, அதாவது கர்ம பலத்தை சாப்பிடுவதாகவும், பரமாத்ம பட்சி சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டு மாத்திரம் இருப்பதாகவும் இந்த உபனிஷத்தில் தான் வருகிறது. இதுவே பைபிளில் ஆடம் ஆப்பிள் பழத்தை சாப்பிடாமல் இருந்ததாகவும், ஈவ் அதாவது ஜீவன் அதை சாப்பிட்டதாகவும் கதையாயிற்று. இப்போது குடியரசு சர்க்காரில் சத்தியமேவ ஜெயதே என்ற மோட்டோ லட்சிய வாசகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அது முண்டகோபனிஷத்து மந்திரம்தான். இந்த லோகத்திலேயே ஜீவன் முக்தர்களாக இருந்து சரீரம் போன பின் விதேக முக்தர்களாகிற சந்நியாசிகளை பற்றியும் இதில் ஒரு மந்திரம் இருக்கிறது. இப்போது சந்நியாசிகளுக்கு பூரண கும்பம் கொடுக்கும்போது சொல்கிற மந்திரங்களில் இந்த மந்திரமும் வருகிறது. வெவ்வேறு பெயரில் வெவ்வேறு ரூபத்தில் ஓடுகிற நதிகள் யாவும் சமுத்திரத்தில் தங்கள் பெயரையும் உருவத்தையும் இழந்து சமுத்திரமாகவே ஆகிவிடுவது போல, ஞானி நாமரூபங்களை இழந்து பராத்பரனான புருஷனில் இரண்டரக் கலந்து விடுகிறான் என்று இந்த உபனிஷத்து சொல்கிறது. மாண்டூக்கிய உபனிஷத்து அடுத்தது. மாண்டூக்கியம் என்றால் தவளை. தவளை உபனிஷத்து என்று ஏன் பெயர்? ஒரு காரணம் தோன்றுகிறது. தவளை ஒவ்வொரு படியாக ஏற வேண்டும் என்பதில்லை. அப்படியே தாவி முதல் படியிலிருந்து நாலாம் படிக்கு எகிரி குதித்து வரும். இந்த உபனிஷத்திலே ஜாகிரதை அதாவது விழிப்பு நிலை, ஸ்வப்னம் கனவு நிலை, சுஷுப்தி தூக்க நிலை இவற்றை தாண்டி ஆத்ம வெளியான துரியத்தில் நாலாம் நிலையில் சேருவதற்கு வழி சொல்லியிருக்கிறது. ஓம் என்ற அக்ஷர உபாசனையாலேயே இப்படி ஒரே தாவாக துரியத்துக்கு துள்ளி குதிப்பதை சொல்லியிருக்கிறது. அதனால்தான் தவளை உபனிஷத்து என்று பெயர் வந்து விட்டதோ என்று தோன்றுகிறது. ரிசர்ச் செய்பவர்கள் ஆதிகால ஜனங்களில் ஒவ்வொரு கோஷ்டியும் ஒவ்வொரு பிராணி வர்க்கத்தின் பேரில் டோட்டம் என்ற அடையாளம் வைத்துக்கொண்டு தனித்தனி பிரிவுகளாக சேர்ந்திருந்தார்கள். இதிலே தவளை அடையாளம் வைத்து கொண்ட மாண்டூக்கியர்களிடம் இருந்த உபனிஷத்தே இது என்றும் சொல்கிறார்கள். இந்த உபனிஷத்தின் ரிஷி மாண்டூக ரூபியான வருண பகவான் என்று சொல்லப்படுகிறது. உபனிஷத்துகளுக்குள் ரொம்ப சின்னது இதுதான். மொத்தம் 12 மந்திரங்கள் தான். ஆனால் கீர்த்தியிலும் சக்தியிலும் இந்த உபனிஷத் விசேஷமான இடம் பெற்றிருக்கிறது. பிரணவத்தின் 4 பாதங்களை காட்டி ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் ஒன்றே என்று இது நிர்தாரணம் செய்கிறது. கடைசியில் பிரபஞ்சமெல்லாம் ஒடுங்கி போகிற துரிய அனுபவத்தை சாந்தம் சிவம் அத்வைதம் என்று இந்த உபனிஷத் வர்ணிப்பது பிரசித்தமாக இருக்கிறது. ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளின் குருவுக்கு குருவான ஸ்ரீ கௌடபாதாச்சாரியால் மாண்டூக்கிய நிஷ உபனிஷத் காரிகை என்று இந்த உபனிஷத்தின் தத்துவத்தை விளக்கி எழுதியிருக்கிறார். அதற்கு பகவத் பாதாள் பாஷ்யம் செய்திருக்கிறார். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.